Hello friends, welcome to our channel the Bereans. இன்றைக்கி நம்ம சங்கீதம் ஐம்பத்தொன்னுலேருந்து அறுபதாம் சங்கீதம் வரைக்கும் உள்ள பகுதியிலேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். செகண்ட் கொஸ்டின், கர்த்தரை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். தேர்ட் கொஸ்டின், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். ஃபோர்த் கொஸ்டின், யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். ஃபிஃப்த் கொஸ்டின், காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். சிக்ஸ்த் கொஸ்டின், நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார். செவன்த் கொஸ்டின், உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன், கர்த்தாவே உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது. எய்த்து கொஸ்டின், தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். நைன்த் கொஸ்டின், உமது கிருபை வான பரியந்தமும் உமது சத்தியம் மேக மண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது. டென்த் கொஸ்டின், தேவன் தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பினார், ஆகையால் களி கூறுவேன். நெக்ஸ்ட் நம்மளோட ஃபைனல் லெவன்த் ஸ்பெஷல் கொஸ்டின், மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் யார் சொல்லுவார்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க இந்த வாரம் செவ்வாய்க்கிழமைக்கு முன்னதாக உங்களோட ஆன்சரை வாட்ஸ்அப் குரூப் ஆர் கமெண்ட் பாக்ஸில் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணவங்க எல்லாரும் தான். இதில் வின் பண்ணியிருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா Bella sister, eleven out of eleven. Congratulation sister.
Friends, கடந்த ஐந்து வாரங்களாக நம்ம வந்து சங்கீதம் ஒன்றுலேருந்து ஐம்பது வரைக்கும் வந்து கொஷின்ஸ் கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கு ஆன்சர் பண்ணவங்க இவங்க எல்லோரும் தான். ஸோ சங்கீத பகுதியை மொத்தம் மூணாக பிரித்து WINNERS நம்ம அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒன் டு ஃபிஃப்டி, அப்புறம் ஃபிஃப்டி ஒன்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் டென், அப்புறம் நூற்றி பதினொன்றுலேருந்து நூற்றி ஐம்பது. ஸோ நூற்றி பத்தொம்போதாவது சங்கீதம் பெருசாக இருக்குன்றதுனால ஸோ அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி இப்படி கொடுத்தாச்சு. ஓகே, ஸோ சங்கீத பகுதியோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோடைய ஃபர்ஸ்ட் பார்ட் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணவங்க எல்லாரும் தான். ஸோ யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம் அபிஷேக் மேக்லின். ஸோ இவங்க ஐம்பத்தைந்துக்கு ஐம்பத்தி ஐந்து மார்க் வாங்கியிருக்காங்க. பெல்லா சிஸ்டர் ஐம்பத்தி நாலு புள்ளி அஞ்சு மார்க் வாங்கியிருக்கீங்க. Alamelu sister fifty four, V Mercy sister fifty one, Kishore forty eight point five, Rubishani forty two point five, P Sophia twenty two. So mark wise winner பார்த்தீங்கன்னா எம் அபிஷேக் மேக்லின் ஃபுல் மார்க் வாங்கியிருக்கீங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி GIFT அவைல் பண்ணதுனால ஸோ இந்த சங்கீத பகுதியோடைய ஃபர்ஸ்ட் பார்ட்டோடைய வின்னர் பார்த்தீங்கன்னா V Kishore forty eight point five out of fifty five. So really congrats. So சின்ன பையனாக இருந்தும் நீங்கள் இந்த அளவுக்கு படித்து இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க. ஸோ கர்த்தர் உங்களை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். Congrats once again.
Okay friends, நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.